நீங்க நினைக்கிறீங்களா இந்த பசங்க நம்ம என்ன எனக்கு தெரியும் அது இல்லை உங்களுக்குள் ஒரு உலகம் இருக்கிறது அதில் தான் நீங்கள் தலைமை வகித்துக் கொண்டிருக்கிறீர்கள் அதை சரி செய்து தருவதற்காக நாம் படுகின்ற பாடு ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் எனக்கு ஹாஸ்பிட்டாலிட்டி கமிட்டி கணவர் பண்றாரு மனைவி முன்னால் உட்காந்துருக்காங்க ரெண்டும் ஸ்கூல் டீச்சர் பின்னால நான் உட்காந்துருக்கேன் இதாங்க நடந்தது ஃபோன் வருதுங்க தம்பி போயிட்டியா அப்படின்னு அந்த அம்மா கேக்குது ஆ போயிட்டாமா ஸ்பீக்கர் என்னடா பண்ற நான் அந்த ப்ளூ ஸ்னேக் ப்ளூ ஸ்னேக் ஆமா அதுக்கு செலைன் போட்டுட்டு இருக்கேன் அதுக்கு ஒரே ஸ்ட்ரெஸ் செலைன் போடுறியா நான் பின்னால கப்புன்னு இருந்துச்சு எனக்கு என்ன வேலைங்கன்னு கேட்டேன் அவன் வெட்னரி டாக்டரா இருக்கிறாங்க இந்தோனேஷியால அப்படியா வந்து ஏங்க ஆறு நாள் இருக்கிறதுக்கு வந்தாங்க குழந்தை ஒரே நாளில் ஓடிட்டாங்க திரும்பி அந்த அந்த அம்மா ஏன்னு கேட்டேன் அப்பா திரும்பிட்டார் இப்படி மூஞ்சியை திருப்பிக்கிட்டாரு ஏன்னு கேட்ட ஒரு ராஜ நாகத்தை வளர்க்கிறான் அது ஆறு முட்டை போட்டுச்சான் ஆறு முட்டை பொறிக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் இருக்குன்னு சொல்லிட்டு இவன் வந்துட்டான் அவன் வந்த அன்னைக்கே அது கொஞ்சம் பொறிச்சிருச்சு ஆறு ஆறுல அந்த பிளாட்ல அந்த மூனை காணும் கூட இருந்த ரெண்டு டாக்டர்ஸ் வந்து வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க இவன் பதறி அடிச்சுட்டு அங்கே போயிருக்கிறான் கண்டுபிடிச்சிட்டான் அந்த அம்மா சொல்லுது குழந்தைகளை உங்களுக்குமானது தான் இது நான் நான் பேசிட்டு போயிருவேன் இது ஒரு நெருப்பு துண்டு உன்னிடத்தில் எரிந்து விட்டு போகிறேன் நான் ஒரு தூண்டில் போட்டு விட்டு போகிறேன் நீ கண்டிப்பாக அதில் சிக்குவாய் பாரு அந்த அம்மா சொல்லுது செவன்த் ஸ்டாண்டர்ட் எயிட் ஸ்டாண்டர்ட்ல ஜூக்கு போனா இப்படி இப்படி பானா மாமா மாமா அந்த ஸ்னேக் பார்க் மட்டும் போயிட்டு வந்துடுமா மாமா மாமா அப்படின்பானா அந்த ரெப்டைல்ஸ் எல்லாம் இருக்கலாமா அங்கே போயிட்டு மாமா ப்ளீஸ் மா ப்ளீஸ் மாமாண்ணா ஸ்கூலுக்கு போகும்போது டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு போகிறவன் திரும்பி வரும்போது டிஃபன் பாக்ஸை பாம்பை கொண்டு வருவானா அதை வச்சுட்டு அடுத்த நாள் காலைல போய் விட்டுருவானா மறுபடியும் சாயந்தரம் வந்து அதே பாம்பை பிடிச்சி தருவானா அது எப்படி தான் இவங்ககிட்ட வருதுன்னு தெரியல மேடம் அப்படிங்கிறாங்க அப்படி வந்துட்டு அவன் பிளஸ் டூல ஆயிரத்தி நூத்தி எண்பது அப்படிங்கிற அளவுக்கு இந்தியன் மார்க்குக்கு எடுத்திருக்கான் நல்லா படிக்கிற பிள்ளை அவங்க அப்பா இன்ஜினியரிங் தான் போகணும்னு சொல்லியிருக்காரு வித் சயின்ஸ் அவன் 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 போயிருக்கிறது நான் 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 டாக்டர் தான் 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 போவேன் அவங்க அவங்க அப்பாவை இடம் இடம் சொல்றேன் அப்பா அந்த பையன் படிக்கிறான் என்ன ஜெயிச்சான்னு பார்த்து ஆடி இதோ வந்து அதுக்கு பேர் பேஷன் பேசவே முடியாதுங்க நிக்கவே முடியாது நிக்கிறேன்ல அதுக்கு பேர் தான் பேஷன் பாருங்க அவன் சொல்லி இருக்கான் நீ இன்ஜினியரிங் தான் சொன்ன அந்த பையன் பதில் பாருங்க அப்பா வெட்னரிக்கு படிக்கிறேன்ப்பா இன்ஜினியரிங் தான்டா படிக்கணும் சரிப்பா ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் என்ன இன்ஜினியரிங் படிச்சுட்டு வெட்டினரி படிப்பேன் ஓகேவா சாமி நீ வந்து வெட்னரியே படி அப்பா பிடிப்பு நான் அப்படி இருக்காங்க எது வந்தாலும் என்னுடைய அந்த துறையை எதில் என் இருக்கிறதோ அதை நான் விட்டுவிட மாட்டேன் என்று சொல்லுகின்ற துணிச்சல் உங்களில் யாருக்கு இருக்கிறதோ நான் உங்களுக்காக மட்டும் பேசவில்லை இதோ நான் பார்க்க முடியாத சூழலிலே எங்கோ உட்கார்ந்து கொண்டு இந்த பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பள்ளிக்கூட குழந்தைகளே உங்களுக்கு சொல்லுகிறேன் நீங்கள் எதில் ஆழமான ஆர்வமாக இருக்கிறதோ அந்த துறையை கையகப்படுத்திக் கொள்ளுங்கள் அதுதான் வாழ்க்கையில் உங்களுக்கான எழுச்சியையும் உங்களுக்கான மிகப்பெரிய வெற்றியையும் உங்கள் காலடியில் கொண்டு வந்து சேர்க்கும் இதுல நெகோசியேஷனே கிடையாதுங்க நெகோசியேஷன் இன் கோல்ஸ் நோ நாட் அலவுட் செய்யாத பேச்சுவார்த்தை நிகழா நிகழ்த்தாது உன்னுடைய இலக்கை அடைவதற்கு எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாது அதை நோக்கி பயணப்பட்டு கொண்டே இரு பாருங்க நான் ஒரு மிக முக்கியமான காட்சி சொல்றேன் அபிமன்யுவ கொள்றாங்க மகாபாரதத்துல இதெல்லாம் வெறும் காட்சி தான் குழந்தைகளை ஆனால் அப்ளிகேஷனுக்கு பாரு வெறும் அபிமன்யு கொள்றான் கர்ண அதற்கு வியூகம் அமைத்து அவன் வெளியேறாமல் பார்த்துக் கொண்டான் ஜெயத்ரதன் கேள்விப்பட்டவுடன் அர்ஜுனன் சபதம் எடுத்தான் இன்று சாயந்திரத்துக்குள்ள கொள்கிறேன் இல்லை என்றால் நான் அக்னியில் சமாதியாவே ஜெயத்ரதன் ஓடி வராங்க கிட்ட துரோணாச்சாரியார் அவனுடைய குரு அவன்கிட்ட கேக்குறான் துரோ துரோணர் கிட்ட கேக்குறான் ஜெயத்ரதன் குருவே என்னை நீங்கள் காப்பாற்றுவீர்களா அர்ஜுனனுக்கு கற்றுக் கொடுத்தது நீங்கள் தான் அவன் பானங்களில் இருந்து என்னை காப்பாற்றுவீர்களா காப்பாற்றுவேன் என்றால் துரோணர் நீங்கள் காப்பாற்ற வேண்டும் என்றால் அர்ஜுனனை கொல்ல வேண்டி இருக்குமே கொல்லுவீர்களா என்று கேட்டான் கொல்லுவேன் என்றார் எப்படி சொல்கிறீர்கள் உங்களுக்கு தான் அர்ஜுனன் என்றால் பிடிக்குமே இல்லை நான் சத்தியத்தின் பக்கம் நிற்கிறேன் நான் ஒன்றுக்கு வாக்கு தந்து இருக்கிறேன் அந்த சத்தியத்தின் பக்கம் நான் நிற்கிறேன் எப்படி உங்களை நம்புவது அவர் சொன்னார் அபிமன்யுவை நீ கொலை செய்வதற்காக வியூகம் பொழுது நான் உடன் இல்லையா அப்படித்தான் நிற்பேன் போகும்போது கேட்டான் துரோணர் கட்ட ஏன் சார் என்ன விட உங்களுக்கு அர்ஜுனனை பிடிக்கும் தானே ஆமா ஏன் நான் நல்ல ஸ்டூடண்ட் இல்லையா அவன் அழகா இருக்கான் அதானா அதெல்லாம் கிடையாது அவங்க கிட்ட ஒரு சிறப்பு குணம் உண்டு குரு நான் இந்த குருமார்கள் இடத்தில் அந்த வார்த்தையை கேட்டு உங்களை நீங்கள் அனுமானித்துக் கொள்ள வேண்டியதில்லை உங்களிடத்தில் இந்த இந்த தன்மை இருக்கிறதா பாத்துக்கோங்க அவன் கேட்டான் என்ன சிறப்பம்சம் அவனிடத்தில் இருந்த சிறப்பம்சம் என்ன அப்போ துரோணர் சொன்னார் நீ நல்ல மாணவன் நீ நல்ல மாணவன் என்பது எப்படி தெரியுமா தெரியும் எதை கற்றுக் கொடுத்தாலும் உடனடியாக கற்றுக்கொள்வாய் அதை உடனே அப்ளை அதன்படி உடனே நிற்ப நீ நல்ல ஸ்டூடெண்ட் தான் ஆனால் உன்னை விட அர்ஜுனன் சிறந்தவன் ஏன் கத்துக்கிட்டாலும் கத்துக்கிட்டு அப்படி வச்சுக்கிட்டு அதில் போதாமையால் நிரம்பி வாட் நெக்ஸ்ட் கேட்பானா இதைவிட சிறப்பாக எதனும் சொல்லி தர முடியுமான் அடுத்ததுக்கு நிப்பானோ அவன்தான் மாணவர்களிலேயே இருக்க முடியுமே தவிர குரு தருகின்றதை கேட்டுக்கொண்டு போகின்றவன் மிக சாதாரண மாணவன் என்பதனை துரோணர் சொல்லுகிறார் உன்னுடைய வாழ்க்கையில் பொழுது எல்லோரும் எங்கே சமாதானமாகி நிற்கிறார்களோ சமாதானம் இல்லாமல் அடுத்த நிலைக்கு என்ன என்று ஏறி நிற்கின்றவன் தான் இந்த உலகத்தை தலைமை கொள்கிறான் போதும் என்கின்ற நிலையில் நிற்காமல் அடுத்தடுத்த நிலைக்கு தன்னை தானே உயர்த்தி கொண்டு செல்லுபவன் நான் சொல்லுகிறேன் இருக்கு பிள்ளைகளா நீ தோற்கின்ற இடம் அதுதான் அப் அப்படி விட்டுற இன்னைக்கு போய் யூடியூப்ல நான் ஒரு ஒரு விஷயத்தை வந்து உனக்கு ரெக்கமெண்ட் பண்றேன் நீ போய் பாரு பத்மபூஷன் பத்மபூஷன் பட்டம் யாருக்கு கிடைச்சிருக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் பொண்ணு கிடைச்சிருக்கு யாருக்கு பரிந்துரை பண்ணியிருக்காங்க சிந்துக்கு கிடைச்சிருக்க சாக்ஷி மாலிக்னு ரெண்டாவது ஒரு பொண்ணு வந்தா தெரியுமா அவளை பத்தி யாரும் பேசுறது எதுக்குங்குத்தம் வந்தா இல்ல அவ என்ன ஜெயிச்சா பிரான்ஸ் தானே ஜெயிச்சா நீ இன்னைக்கு சாயந்திரம் போய் அந்த பிரான்ஸ் ஜெயிச்ச அந்த டோர்னமெண்ட் மட்டும் யூடியூப்ல பாரு ஐ ஸ்ட்ராங்லி ரெக்கமெண்ட் போய் பாரு அவ ஆடுறாங்க ஆடிக்கிட்டே இருக்கிறா அவ ஒரு பாயிண்ட் ஒரு பாயிண்ட் அடுத்த ஒரு பாயிண்ட்ங்க யார் ஜெயிக்கறாங்களோ உங்களுக்கு பிரான்ஸ் நான் வந்து ஆக்சுவலா லிட்டரரி पर्सन கிடைய சாஃப்ட் ஸ்கில்ல வந்து நான் நிறைய பிரைசஸ் வாங்கி இருக்கேன் ஆனா சாஃப்ட் ஸ்கில்லை விட நான் அத்லெடிக் நானு நல்லா ஓடுவேன் இப்ப விட்டாலும் ஓடிடுவேன் பயங்கரமா ஓடுவேன் நான் நான் வந்து என்னுடைய காலேஜ்ல ஐ வாஸ் ரைட் மார்க்கர் ஃபார் ஆல் ஜான்வரி பரேடுல ஐ வாஸ் ரைட் மார்க்கர் ஆள் சங்கர் தயாள் சர்மா கையால் நான் வந்து பெஸ்ட் மார்க்கர் சொல்லிட்டு பிரைஸ் வாங்கியிருக்கேன் அந்த அந்த சக்ஷி மாலிக் அந்த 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 விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த கடைசி

அதுல பத்து செகண்ட் காலிங்க கடைசி பத்தே செகண்ட் அவளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல அந்த சிந்துக்கு அந்த சக்ஷி மலிக்கு அவ ஏறி நின்னு என்ன பண்ணா தெரியுமா அடிச்சு சாத்தனா பாருங்க எட்டு செகண்ட்ல எட்டு பாயிண்ட்ங்க எட்டு பாயிண்ட் எட்டு செகண்ட்ல கடைசி ரெண்டு பாயிண்ட் ரெண்டு செகண்ட்ல யாரும் பாயிண்ட் வாங்காம பாத்துக்கிட்டாங்க டிக்ளேர்டு தான் ஜெயிச்சிட்டா வெளியில வராங்க குழந்தை அவகிட்ட கேக்குறாங்க எப்படி நீ ஜெயிச்சனே நீ யூடியூப்ல போட்டு பார் அவ சொன்ன ஒரே ஒரு ஸ்டேட்மென்ட் என்ன தெரியுமா ஒரே ஒரு ஸ்டேட்மென்ட் குழந்தைகளே உன்னுடைய கடைசி வினாடியில் இதுதான் இதற்கு பிறகு வினாடி என்னிடத்தில் இல்லை என்று நீ கைவிடுகின்ற அந்த வினாடியில் இந்த தாய் சொல்லுகின்ற இந்த வார்த்தையை மட்டும் நினைவில் வைத்துக்கொள் அவ சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா ஐ டிட் கிவ் அப் நான் களத்தை விட்டு வெளியேறவே இல்லை நான் களத்தில் அதனால் தான் நான் ஜெயித்தேன் என்று சொன்னால் அந்த கடைசி வினாடி வரைக்கும் நான் களத்தை விட்டு வெளியேறவில்லை என்று சொன்ன அந்த குழந்தையின் இன்னும் ஒரு பதக்கத்தை பெற்று தந்தது என் குழந்தைகளை கடைசி வினாடி வரைக்கும் நான் விடமாட்டேன் என்று சொல்லுவது நீ எதுவுமே இல்லை வீட்டில் போய் ஒரு சின்ன ஒரு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிப்பார் ஒரு டம்ளர் தண்ணி நிறைய போட்டுடு ஒரு சொட்டு வெளியில் போனாலும் உயிர் போயிடும் அப்படி நினச்சிக்கோ விட்டுடு சொட்டு கூடாது அப்பாவோ அம்மாவோ தங்கச்சியோ தம்பியோ யாரையாவது கூப்பிட்டு இதில் ஏதாவது சொட்டு போட முடியுமா அப்படின்னு கேளேன் கண்டிப்பாக அவங்களால ஒன்றோ ரெண்டோ போட்டுட முடியும் நீ எங்கே கிவ் அப் பண்ணுறியோ அங்கிருந்து இன்னொரு தங்க போட்டுருவாங்க அடுத்து என்ன பண்ணி இந்த மாதிரி மோதிரம் இருக்குல்ல அதை எடுத்து போடு தண்ணி வழியாது ஒரு ரெண்டு மூணு காயின் எடுத்து போடு வழியாது பத்து குண்டுசி போடு வழியாது நீ எங்கே விட்டு விலகுகிறாயோ அங்கிருந்து இன்னும் பல கால தூரம் ஓட முடியும் என்பதற்கான சாட்சியங்கள் இந்த எக்ஸ்பிரிமெண்ட் பல நேரங்களில் நாம் களத்தை விட்டு வெளியேறுகிறோம் நான் ஒரு மிக முக்கியமான மனிதனை உனக்கு அறிமுகம் செய்து விட்டு போகிறேன் என்னுடைய மிக நெருங்கிய என்னுடைய குடும்ப நண்பர் பீர் முகமது அவர் மலேசியாவில் ரோட் கான்ட்ராக்டர் அவர் ஆஸ்திரேலியாவுக்கு ரோட் கான்ட்ராக்டருக்காக போயிருக்கிறார் அந்த கான்ட்ராக்ட் அவர் கிடைச்சிருக்கு போயிருக்கிறாருங்க அவர் தன் பயண கட்டுரைகள்ல என்னுடைய பதிப்பகத்துல தான் பதிப்பிச்சார் அவர் அந்த கட்டுரை உனக்கு சொல்றேன் என்ன துணிச்சல் இது இந்த துணிச்சல் இருந்தால் மட்டும்தான் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும் போதும் என்று உட்காருவதுதான் மரணம் இல்லை நான் தோற்றேன் என்று சொல்லுவதுதான் தோல்வி இது என்னுடைய அடுத்த களத்திற்கான ஒரு வாய்ப்பு என்று எழுந்து நிற்கின்றவர்கள் உலகத்திற்கு தலைமை வகுக்கிறார்கள் ஒருத்தன் இப்படி ட்ரை பண்ணிட்டு வந்திருக்காங்க இவருக்கு மூணு மணிக்கு வரக்கூடிய வண்டி வரல நாலு மணி ஆகுது அஞ்சு மணி ஆகுது வரல ஆறு மணி ஆகுது ரோடெல்லாம் சைலண்ட் ஆயிடுச்சு இனிமேல் வண்டி வராது என்ன செய்யறதுன்னு தெரியலீங்க போன் வசதியும் இல்லை இன்று இரவு இங்கே தங்குவதற்கு எந்த போர்வையும் இல்லை குளிர் ஆரம்பிச்சிருச்சு அப்போ தூரத்துல ஒரு ஜீப் வந்திருக்குங்க அவர் எழுதுறார் பீர் முகமது எழுதுறார் வாழ்க்கை அனுபவத்தை எழுதுகிறார் ஜீப் மெதுவாக வருது இப்படி ஆடி ஆடி வருது ஜீப் கையை காட்டுறாருங்க நிக்கிது ஜீப் ஐயா நான் மலேசியாவில் வந்திருக்கேன் நீங்க நான் ஆஸ்திரேலியன் என்ன விஷயம் கேட்டிருக்காரு எனக்கு போறதுக்கு வழி தெரியலங்கய்யா இங்கிருந்து அஞ்சு கிலோமீட்டர் போகணும் எனக்கு தெரியல வழி தெரிய மாட்டேங்குது என்ன கூட்டிகிட்டு போய் விடுறீங்களா அவர் சொன்னாராம் நான் ரொம்ப அவசரமா வேற இடத்துக்கு போறேன்யா என்னால அஞ்சு கிலோமீட்டர் போயிட்டு மறுபடியும் திருப்பி வந்தா பதினஞ்சு கிலோமீட்டர் ஆயிடும் என்னால் வர முடியாதுன்னு நினைக்கிறேன் இல்லையா நீங்க என்னை விட்டுட்டு போனீங்கன்னா நான் இறந்துடுவேன் என்ன எப்படியாவது கூட்டிட்டு போயிருங்க சரி உட்காருங்க அவர் கொண்டு போய் அஞ்சு கிலோமீட்டர் தாண்டி அவருடைய